தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
எல்லாரும் வந்து எல்லா அரசியல் கட்சிக்காரங்க ஆரம்பிக்கிறவங்க எல்லாம் சொல்ற விஷயம்தான், என்னைய பார்த்து பயப்படுறாங்க, என்னைய பார்த்து பயப்படுறாங்க. அரசியல் அனுபவம் இருக்கிறவங்க இதெல்லாம் பேச மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து இன்னைக்கு எம்ஜிஆரை பார்த்து திமுக பயந்துச்சுன்னா அன்றையோட காலகட்டங்கள் வேற. அன்னைக்கு வந்து முதிர்ந்த அரசியல்வாதிகள், திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்தவர்கள், கம்யூனிஸ்ட் கட்சியில் இருந்தவங்க எல்லாம் எம்ஜிஆர் கூப்பிட்டு வச்சுக்கிட்டாரு. வச்சுட்டு அது ஒரு மாபெரும் அரசியலா அவர் நடத்தினார், அரசியல் இயக்கமா நடத்தினார். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மேடை பேச்சாளர் கூட இல்லாத ஒரு கட்சி இப்படி பேசுறது நகைப்புரியதா இருக்கு. இது வந்து ஏற்புடையதாக இல்லை. இளைஞர்கள் இருக்கிறார்கள், முதல் வாக்காளர்கள் இருக்கிறார்கள். அதை தாண்டி பெரிய அளவு வந்து இவர் என்னை பார்த்து பயப்படுறாங்க வைக்கிறாங்க அப்படின்னு சொல்றது வந்து இது ஏற்புடையதில்லை, நகைப்புடையது. அரசியல்ல எதுவும் நடக்கலாம் அப்படின்றதுக்கு தான் இதெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டா இருக்கு. அவரு டெல்லி போயிருக்கிறாரு, அதுக்கடையே அவருடைய ஆதரவாளர்கள்லாம் அண்ணன் எடப்பாடியாரை சந்திச்சிருக்கிறார்கள்னா இதான் யதார்த்தம். யாரையும் கட்டி வைக்க முடியாது, யாரையும் கட்டாயப்படுத்த முடியாது அரசியல் என்பதற்கு இது ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. யார் ஒரு வற்புறுத்தலினாலையும் எங்கேயும் நிற்பாட்ட முடியாது அப்படின்றது அவங்க சுயமா ஒரு முடிவெடுத்து போறாங்கன்னா அது அவங்களுடைய, அவர் ஏதோ நிர்பந்தத்தின் காரணமாகத்தான் அவர் இருக்கையில இங்க இருந்திருக்காங்க. அவரு போனோடனே போறாங்க அப்படின்னா இது அரசியல்ல எது வேணாலும் என்ன வேணாலும் நடக்கலாம் அப்படின்றதுக்கு இதெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டு. ஒரு தனிமரம் தோப்பாகாது, ஒரு கை ஓசையாகாது என்பது போலதான் ஒரு கட்சிக்கு ஒரு பலம் வேணும்னா எல்லாரும் சேர்ந்து இருக்கலாம் என்பது ஒரு எல்லாருடைய எண்ணம், ஒரு பாமரனுடைய எண்ணமாக கூட இருக்கலாம். ஏன்னா அதிகமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட மக்களை பாமரன் தான் அதிகமாக நேசிக்கின்றான். அந்த பாமரனின் குரலாக என்ன நினைக்கிறோம் அப்படின்னா எல்லாரும் ஒன்னா இருக்கணும், ஒற்றுமையா இருக்கணும் அப்படின்றத எல்லா மக்களும் விரும்புறாங்க. அதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முக்கிய பொறுப்பாளர்களும் அதை விரும்புறாங்க. இருந்தாலும் அவருடைய உள்கட்சி பிரச்சனையிலே நம்ம தலையிட முடியாது. அந்த உள்கட்சி கட்சிக்குள்ள என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்றத அந்த கட்சியை சேர்ந்தவர்களை தான் ஆராய வேண்டும். அப்பா நடந்து இங்க ஒன்றும் ஆகலை. இனி உதயநிதி என்ன இன்பநிதி நடந்தாலும் தமிழ்நாட்டில் ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா தமிழ்நாட்டு மக்கள் வந்து வெறுப்பின் உச்சத்துல இருக்கிறாங்க. சாதாரண உச்சம் இல்லை, வெறுப்பின் உச்சத்துல இருக்கிறாங்க. இனி அவங்க குடும்பமே சேர்ந்து பாத யாத்திரை போனாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 2026 வெற்றி பெறுவது உறுதி. திமுக வேறும் வேரடி மண்ணோடும் பிடுங்கி எறிவதும் உறுதி 2026.
தற்போது சட்டம் ஒழுங்கை பற்றி.
ரொம்ப சட்ட ஒழுங்கு தான் இங்க சந்திச்சிருக்குது. நீதிமன்றத்துல ஒரு வழக்கு 2 நாளைக்கு முன்னால ஒரு வழக்கு வருது. ஒருத்தர் என்னுடைய வழக்கை வந்து சரியா டிஎஸ்பி நடத்தலை அப்படின்னு சொல்லி போறாரு. அப்ப நீதிபதி வந்து கோபம் அடைஞ்சு அவரை வந்து ஏன் நீ செய்யல, நீ சட்டத்தை ஏன் ஒழுங்கா நீ மதிச்சு அவங்களுக்கு உரிய பாதுகாப்பு கொடுக்கல அப்படின்னு சொல்லி அவரை ரிமாண்ட் பண்ண சொல்றாரு. ரிமாண்ட் டிஎஸ்பி ஓடி போயிடுறாரு. அதுக்கப்புறம் நெஞ்சு வலின்னு போய் ஹாஸ்டல்ல படுத்துக்கிறாரு.
இது ரெண்டு விஷயமா நம்ம பார்க்கணும். ஏன்னா இன்னைக்கு காவல் நிலையத்துல யாரையும் கொண்டு போய் விசாரிக்க முடியல. விசாரிச்ச அந்த மது போதையில இருக்கிறான், எல்லாருமே மது போதையில இருக்கிறான். நீ குற்றம் செய்யறவன் போறான். இந்த குற்றம் செய்வதற்கு முன்பாக மது போதையிலே குற்றம் செய்கிறான். ஏன்னா ஒரு சட்டம் இங்க தமிழ்நாட்டிலே கொடுக்கப்பட்டிருக்கு, போலீஸுக்கு ஒரு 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 ஜியோ அனுப்பப்பட்டிருக்கு, மது போதையில் இருக்கவர்களை யாரும் விசாரிக்க கூடாது அப்படின்னு. இப்ப குற்றவாளிகள் பூரா தண்ணியை போட்டு தான் இருக்கிறான். 20 வயசுல இருந்து 22 வயசுக்குள்ள இருக்கிறான். அப்ப இவனை விசாரிக்கானா அவங்க வழக்கை வந்து அவங்க சரியா பார்க்கல அப்படின்றது ஒண்ணு இருக்கு. அந்த டிஎஸ்பி வந்து சட்டத்தை மதிக்கிறவர்கள், நீதியை மதிக்கிறவர்கள், நீதியின்பால் நிற்கிறவர்கள், நீதியரசர் சொன்னார்னா நின்று வாதாடணும். மோடி ஒளியிறது, ஆர்கியூமெண்ட் பண்றது, இவங்களே ஆர்ப்பாட்டம் போராட்டம்னு ஆரம்பிச்சா நாட்டுல சட்ட ஒழுங்கு ரொம்ப கேவலமா போயிடும். டிஜிபி அலுவலகம் முன்பாக ஏர்போர்ட் மூர்த்தி தாக்கப்படுறார். தாக்கப்பட்டவர் இன்றைக்கு ஜெயிலில் இருக்கிறாரு, அடிச்சவன் வெளியே இருக்கிறான். இதுதான் இன்னைக்கு திராவிட மாடல் ஆட்சியினுடைய உச்சமா இருக்கு. தொடர்ந்து தமிழ்நாட்டில சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இல்லை. நீதிபதி எல்லாரும் வந்து எல்லா அரசியல் கட்சிக்காரங்க ஆரம்பிக்கிறவங்க எல்லாம் சொல்ற விஷயம்தான், என்னைய பார்த்து பயப்படுறாங்க, என்னைய பார்த்து பயப்படுறாங்க. அரசியல் அனுபவம் இருக்கிறவங்க இதெல்லாம் பேச மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து இன்னைக்கு எம்ஜிஆரை பார்த்து திமுக பயந்துச்சுன்னா அன்றையோட காலகட்டங்கள் வேற. அன்னைக்கு வந்து முதிர்ந்த அரசியல்வாதிகள், திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்தவர்கள், கம்யூனிஸ்ட் கட்சியில் இருந்தவங்க எல்லாம் எம்ஜிஆர் கூப்பிட்டு வச்சுக்கிட்டாரு. வச்சுட்டு அது ஒரு ஒரு மாபெரும் அரசியலா அவர் நடத்தினார், அரசியல் இயக்கமா நடத்தினார். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மேடை பேச்சாளர் கூட இல்லாத ஒரு கட்சி இப்படி பேசுறது நகைப்புரியதா இருக்கு. இது வந்து ஏற்புடையதாக இல்லை. இளைஞர்கள் இருக்கிறார்கள், முதல் வாக்காளர்கள் இருக்கிறார்கள். அதை தாண்டி பெரிய அளவு வந்து இவர் என்னை பார்த்து பயப்படுறாங்க வைக்கிறாங்க அப்படின்னு சொல்றது வந்து இது ஏற்புடையதில்லை, நகைப்புடையது. அரசியல்ல எதுவும் நடக்கலாம் அப்படின்றதுக்கு தான் இதெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டா இருக்கு. அவரு டெல்லி போயிருக்கிறாரு, அதுக்கிடையே அவருடைய ஆதரவாளர்கள்லாம் அண்ணன் எடப்பாடியாரை சந்திச்சிருக்கிறார்கள்னா இதான் யதார்த்தம். யாரையும் கட்டி வைக்க முடியாது, யாரையும் கட்டாயப்படுத்த முடியாது அரசியல் என்பதற்கு இது ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. யார் ஒரு வற்புறுத்தலினாலையும் எங்கேயும் நிற்பாட்ட முடியாது அப்படின்றது அவங்க சுயமா ஒரு முடிவெடுத்து போறாங்கன்னா அது அவங்களுடைய.